ஃபுல்லாக வயல்வெளி. அந்த வயல்வெளியில் நடந்து வராரு இவர். பசங்க வந்து வெளியிலே அந்த ஓரமாக விளையாண்டுட்டு இருக்காங்க. ஓகேவா? ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வயல்வெளியில நடந்து போறாரு. அவங்க ஃப்ரெண்டை வந்து welcome பண்ணுறதுக்காக நடந்து போறாரு. கூட வந்து அவங்க ஒய்ஃபும் வராங்க. ஓகேவா? அங்கேருந்து அவர் ஃப்ரெண்டு அவரை பார்த்துட்டு அவரும் அவர் பார்த்துட்டே வராரு. அவங்க கூட அவங்க மிஸ்ஸஸும் வராங்க. அதாவது அவர் ஃப்ரெண்டோட மிஸ்ஸஸும் கூட வராங்க. ஸோ ரெண்டு பேருமே அவரை பார்த்துட்டே வராங்க. வர வழியில செகண்ட்ல ஒரு செகண்ட் கூட கிடையாது, வந்துக்கிட்டே அந்த டேவிட் லாங் பார்த்தீங்கன்னா டக்குன்னு மறைஞ்சிடுறாருங்க காற்றுல. இதை பார்த்து அவங்க ஒய்ஃபுக்கு ஒன்றுமே புரியல. எங்க கூட வந்து நம்ம ஹஸ்பண்டை காணா, டக்குன்னு மறைஞ்சிட்டாரு. அதே மாதிரி அந்த ஆப்போசிட்ல இருந்த அவர் ஃப்ரெண்டு அவரும் பார்க்குறாரு, எங்க நடந்து வந்தானே எங்க போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி அவர் பார்க்குறாரு. அவங்க பசங்க இதை பார்க்குறாங்க, பார்த்து எல்லாருமே பார்க்குறாங்க. பசங்க அவங்களோட மிஸ்ஸஸ் எல்லாருமே பார்க்குறாங்க. அவர் சாட்சியா வந்து அக்கம் பக்கம் இருப்பாங்களா அவங்களும் பார்க்குறாங்க. இவர் நடந்து வந்தத திடீர்னு காணா போயிடுறாரு. இதை பார்த்து எல்லாருமே ஷாக் ஆகிறாங்க. எங்கடா இவரு திடீர்னு வந்தாரு, திடீர்னு எங்க போனான்னு தெரியல, ஒரு சத்தமும் இல்லை. அதாவது டக்குன்னு மறையினாங்கன்னா ஒரு